சார், பிரபல நடிகை மீனா அவர்கள் ஜெகதீப் தட்கரை போய் சந்திச்சிருக்காரு. ஒட்டுமொத்த நடிகைகளுக்கும் பாஜக வந்து அடைக்கலம் கொடுக்குதா அப்படி சார்?
காலாவதியான நடிகர்கள் இன்னைக்கு மார்க்கெட்டில் இருக்கிற நடிகை யார் அவர் அவங்ககிட்ட போய் சேர்ந்துருக்காங்க.
இன்னைக்கு வந்து அவருக்கு தமிழக bjpயில் முக்கிய பொறுப்பு, மாநில பொறுப்பு தரப்போறாங்க அப்படின்னு சொல்றாங்க.
சினிமாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது? நமிதா போன்ற ரிட்டையர்ட் நடிகர்கள் தான் அவங்க கூப்பிட்டு சேர்த்துனாங்க. அதை ஒரு பெரிய செட்டே போச்சு இல்லை நமிதா.
நீங்களும் நானும் போய் துணை ஜனாதிபதியை பார்க்க முடியுமா? நீ நடிகை மீனானோ நேராக அங்கே போய் பார்க்குறாங்க.
யார் அந்த துணை ஜனாதிபதி? யார்? பாஜகவால் நியமிக்கப்பட்டவர்.
l murugan வீட்டு விழாவில் டெல்லியில் modi லாம் வந்து சந்திச்சிருக்காரு, அதுலேயும் மீனா கலந்துக்கிட்டாங்க.
அவர் சொல்லணும் amithsha கிட்ட, இதெல்லாம் முடிஞ்சு போன கேசு, எல்லாம் அந்த மூதாட்டிகளை சேர்த்துக்கிட்டு இருக்கிறாங்க.
இல்லை,
இன்னைக்கு பிரபலம், இன்னைக்கு வந்து பிஸியாக இருக்கிற யாராவது போய் சேர்றாங்களா பாருங்க. அரசியலுக்கு வரமாட்டாங்க. அரசியல் ஊசி போனால் தான் இங்கே வருவாங்க. ஜெயலலிதா எப்படி ஆட்சிக்கு வந்தாங்க? சினிமாவில் நடிச்சுக்கிட்டு இருந்தவங்களும் அவங்கள யாரும் சீந்தவங்களும் கிடையாது. இல்லை, எம்ஜிஆரோட ஜோடி அவ்வளோதான். நம்ம போட்ட கணக்கு தப்புன்னு இப்போ இன்னும் கூட amithshaவுக்கு தெரியலையே.
அதே செல்வாக்கு மிகுந்த சரத்குமாருக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கலையே சார். இப்போ நேற்று போய் மீனா பார்த்துருக்காங்க, அடுத்து வந்து பொதுச் செயலாளர் போஸ்டிங் வரை கொடுக்க போறாங்க அப்படின்னு சொல்றாங்க.
யாருக்கு
மாதிரி வாய்ப்பு இல்லாத நடிகைக்கெல்லாம் இன்னைக்கு ஒரு கட்சி அடைக்கலம் கொடுக்குதுன்னா அது பெரிய இதுதானே.
ஏதோ ஒரு சந்தோஷம்தான்.
Puthiya Sinthanai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடைய இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மருத்துவர் அரசியல் விமர்சகர் dr. kantharaj அவர்கள். சார் வணக்கம், எப்படி சார் இருக்கீங்க? சார், பிரபல நடிகை மீனா அவர்கள் சமீபத்தில் துணை ஜனாதிபதி ஜெகதீப் தட்கரை போய் சந்திச்சிருக்காரு. இன்னைக்கு வந்து அவருக்கு தமிழக bjpயில் முக்கிய பொறுப்பு, மாநில பொறுப்பு தரப்போறாங்க அப்படின்னு சொல்றாங்க. என்ன சார் இது எப்படி பாக்குறீங்க?
bjp வழக்கமாக கொடுத்தது தானே. bjp தமிழ்நாட்டில் வந்து கால் ஒன்று ஆரம்பிச்சும் போது நமிதா போன்ற ரிட்டையர்ட் நடிகர்கள் தான் அவங்க கூப்பிட்டு சேர்த்துனாங்க. அதை ஒரு பெரிய செட்டே போச்சு இல்லை நமிதா அந்த மாதிரி அந்த 60களில் 70களில் ஃபேமஸாக இருந்த வாய்தா போன நடிகர்கள் பூரா கம்ப்ளீட்டாக சேர்த்துனாங்க.
குஷ்பு.
அப்புறம் தான் தெரிஞ்சது இவங்களுக்கெல்லாம் வேல்யூவே இல்லைன்னு. அப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக bjp கொஞ்சம் வெளியில் வந்து சினிமா நம்பிக்கிட்டு தமிழ்நாடு இல்லை, நம்ம போட்ட கணக்கு தப்புன்னு இப்போ இன்னும் கூட amithshaவுக்கு தெரியலையே. இன்னும் அவர் வந்து சினிமா கற்பனையிலேயே உட்காந்துக்கிட்டு இருக்காரு. சினிமாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் என்ன சம்பந்தம் இருக்குது? அப்புறம் வந்து
ஆனால் சினிமா வச்சு தானே சார் இன்னைக்கு அரசியல் வந்திருக்காங்க பல பேர்.
சொல்லுங்க, யாரு?
எம்ஜிஆரா இருக்கட்டும், ஜெயலலிதா இருக்கட்டும், கலைஞரா இருக்கட்டும்,
எம்ஜிஆர் என்னவா இருந்தார்? எம்ஜிஆர் என்னவா இருந்தார்? சினிமாவில் தான் ஜெயிச்சார் அவர். இதில் எப்படி ஜெயிச்சார்?
இருந்தாலும் சினிமாவும் ஒரு துணை தானே சார்.
அவர் அரசியலை பயன்படுத்தி அவர் சினிமாவை ஓட்டிக்கிட்டு இருந்தார். அவர் படங்கள் ஓடினது காரணம்
ஆனால் பல பேருக்கு அது தெரியாதுல்ல சார்.
இது எங்களை மாதிரி ஆட்களுக்கு தான் தெரியும்.
தன்னுடைய படங்கள் ஓடினதுக்கு காரணம் அவர் திமுக காரராக இருந்ததுனால தான். அதனால தான் அந்த படம் ஓடிச்சு. திமுக ஆட்சிக்கு வந்த உடனே அவர் வந்து அரசாங்கத்தை கெட்டு விமர்சனம் பண்ணுற மாதிரி எடுக்கப்பட்ட நம் நாடு படம் தெலுங்குல சூப்பர் ஹிட்டு, ஹிந்தியில் சூப்பர் ஹிட்டு, தமிழில் ஃப்ளாப்பு. ஏன்னா திமுக ஆட்சிக்கு வந்துருச்சு. ரசிகன் வந்து அதான் நம்ம தான் ஆட்சிக்கு வந்துட்டோம்னு படம் பார்க்க வரல. அப்போ தான் அவருக்கு புரிஞ்சுது, ஓ நம்ம எதிர்கட்சியாக இருக்கிறவர்களும் தான் நம்ம ரசிகன் வந்து தீவிரமாக இருந்தால் ஆளுங்கட்சி ஆகிட்டாங்க, நமக்கு ஒன்றும் வராதுங்கிற மாதிரி அவருக்கு அப்போ தான் புரிஞ்சுது. அதனுடைய விளைவு தான் அவர் வந்து கடைசியில் வந்து இதை பண்ணி எதிர்கட்சியாக மாறினார், எல்லாம் பண்ணார். அப்பவும் அவருடைய படங்கள் வந்து ஒரு எதிர்கட்சியாக இருந்தபோது ஓடிக்கிட்டு இருந்தது. ஆளுங்கட்சி ஆனதுக்கப்புறம் அவர் எடுத்த படம் மீனவ நண்பன், அந்த படம் இந்த படம் இதெல்லாம் மதுரை மீட்ட சுந்தரம் பண்ணி அட்ரஸ் எல்லாம் போயிடுச்சு. ஆட்சிக்கு வந்தோடனே தோண்டம் போய் ரசிகம் போயிட்டான். ஆக அரசியல்வாதியாக இருந்ததுனால தான் அவர் படம் ஓடிச்சு.
இல்லைன்னா ஓடி இருக்காது.
இப்போ சான்ஸே இல்லை. ஒரே கதை தானுங்களா, எந்த படம் எடுத்தாலும் ஒரே கதை தானே. பாட்டு ஹீரோயின் மாற்றிட்டாருங்கிறத தவிர ரஜினிகாந்த் படமாகட்டும் எம்ஜிஆர் படமாகட்டும் என்ன கதையில் என்ன மாற்றம் இருக்குது? முதல் சீனில் வந்து வருவார், குடிசையில் உட்காந்துருப்பார். அவங்க அம்மா வந்து வேலைக்கு போறியாப்பா, சாப்பிட வேணாமா அம்மா, என்ன இன்னைக்கு கூழு காய்ச்சிருக்கும், கூழா குடும்பம் அப்படின்னு சொல்லி வாங்கி அப்படியே குடிச்சிட்டு இது பண்ணிட்டு ஆஹா ஒரு இதாக கடிச்சிட்டு நம்ம ரிக்ஷா ஓட்டிக்கிட்டு இருக்கிற நம்ம ஆள் தலைவர் பற்றியா நம்மளாட்டு கூழு குடிக்கிறார் பாரு யார்.
தலைவரே கூழ் குடிச்சாரியா.
அப்புறம் அங்கேருந்து வருவார், சைக்கிள் ரிக்ஷா ஓட்டிக்கிட்டு வருவார். ஜெயிலில் எடுத்தால் ஒரு பெரிய காரை வந்து அந்த காரை ஒரு இடி இடிப்பாங்க, அந்த சைக்கிள் ரிக்ஷா இடிப்பாங்க. உன் ஆணவத்தை அடக்குகிறேன் என்னம்மா ராணி சொல்லம்மா தேனின்னு ஒரு டான்ஸ் ஆடுவார். ஜெயலலிதா லவ் போயிடுவாங்க. தலைவர் கூழ் குடிக்கிற தலைவர் ஜெயலலிதா லவ் பண்ணுறார், எனக்கும் ஒரு நாள் கிடைக்கும். அப்படி தான் அந்த படம் பார்த்தான். அரசியலை வச்சுக்கிட்டு தாங்க அவங்கெல்லாம் ஓட்டினாங்க. அரசியல் சக்ஸஸ் ஆடிச்ச உடனே தான் அவங்க முடிஞ்சது. உடனே தான் அவர் வேறு வழி இல்லாமல் தான் நான் எதிர்கட்சி ஆரம்பித்தார். எதிர்கட்சியிலேருந்து மறுபடியும் ஆளுங்கட்சி ஆனோன்னு சினிமா அவருக்கு போயிடுச்சு. ஜெயலலிதா எப்படி ஆட்சிக்கு வந்தாங்க? சினிமாவில் நடிச்சுக்கிட்டு இருந்தவங்களும் அவங்கள யாரும் சீந்தவங்களும் கிடையாது. இல்லை, எம்ஜிஆரோட ஜோடி அவ்வளோதான். அதுக்கப்புறம் அவங்க வீட்டில் உட்காந்துருந்தாங்க. அவங்கள கூப்பிட்டு சத்துணவு அமைப்பாளர் அதெல்லாம் போட்டு ராயபுரத்தில் நடந்த மீட்டிங்கில் வந்து அரசியல் தலைவின்னு காட்டினப்புறம் தான் அவங்க அரசியலுக்கு வந்தாங்க. சினிமா நடிகையாக வரல, அவங்களே எழுதுறாங்க. சண்டேங்கிற பத்திரிகையில் போய் அவங்க இது கொடுக்குறாங்க. சினிமாவில் நடித்த ஜெயலலிதா முடிந்து போயாற்று, இன்னைக்கு முழுக்க முழுக்க அரசியல்வாதியான ஜெயலலிதா நான் அப்படின்னு. இதை வந்து amithshaவுக்கு யாராவது சொல்லுங்க.
ஆனா இன்னைக்கு அதே சினிமா தானே சார் தேவைப்படுது. இப்போ டைரக்டா போய் இப்போ நம்ம நீங்களோ நானா போய் துணை ஜனாதிபதியை பார்க்க முடியுமா? நீ நடிகை மீனானோ நேரா அங்கே போய் பார்க்குறாங்க.
யார் அந்த துணை ஜனாதிபதி? யார்? பாஜகவால் நியமிக்கப்பட்டவர். யாராக இருந்தாலுமே நீங்கள் வந்து அப்பாயின்மெண்ட் கேட்டு போனீங்கன்னா கொடுத்துருவாங்கங்க. நீங்கள் அங்கே போய் பார்த்தது இல்லைன்னு.
அதுலேயும் நடிகைகளுக்கு ஒரு முக்கியத்துவம் தரப்படுது தானே சார்?
நடிகை போது கொஞ்சம்
சமீபத்தில் l murugan வீட்டு விழாவில் டெல்லியில modi லாம் வந்து சந்திச்சிருக்காரு, அதுலேயும் மீனா கலந்துக்கிட்டாங்க.
modi வந்து கலந்துக்கிறாருனாக்கா l murugan வந்து கட்சியில் அமைச்சருங்க. அமைச்சர் வீட்டில் நடக்கிற ஃபங்க்ஷனுக்கு பிரைம் மினிஸ்டர் வர மாட்டாரா? இதுக்கு மீனா தான் காரணம்னாக்கா நீங்கள் modi இது பண்ணுறீங்களா இல்லை மீனா இது பண்ணுறீங்களா புரியல.
ஆனால் மீனா பேசும்போதெல்லாம் இருக்குல்ல சார்.
அது நீங்கள் அது மாதிரி கிரியேட் பண்ணுறீங்க. இப்போ நீங்கள் சொல்கிறத வச்சு பார்த்தாக்க modi பற்றி தப்பா இல்லை நினைக்க வேண்டியதாக இருக்கும். நீங்கள் தான் சொல்லணும்
எப்படி சார் ஈஸியாக போதா? இப்போ உள்ள காலகட்ட அரசியலை வந்து டேரெக்டாக ஒரு நடிகை நடிகர்னா ஈஸியாக ஒரு முக்கிய பொறுப்பு வாங்கிடுறாங்க.
சார். அதெல்லாம் நீங்கள் ஒரு செல்வாக்கு மிகுந்தவர்கள் போனாக்கா முதல்ல அவங்கள பார்த்துருவாங்க. அதை நம்ம வந்து ஒன்றும் தவிர்க்க முடியாது. கட்சியில் வந்து எதிர்கட்சியாக இருக்கிறவங்களும் ஒரு கூட்டம் இருக்கும் அந்த இடத்துல. ஆளுங்கட்சியாக மாறினப்புறம் அந்த எதிர்கட்சியாக இருந்தபோது அந்த கூட்டம் இருக்குது, அதை வீட்டுக்குள்ளாரே விட மாட்டாங்க. ஆளுங்கட்சி ஆனப்புறம் பார்த்தீங்கன்னா தொழிலதிபர்கள் இவங்கெல்லாம் தான் உட்காந்துருப்பாங்க. நான் ஆளுங்கட்சியாக எதுக்காக வர்றேன்? உன்னை பார்க்கறதுக்காக வந்தேன். நான் ஏற்றி உட்கார வச்சல போ, உன் வேலை ஓவர். இனிமேல் நான் பார்க்க வேண்டியது முதலாளிகளை தான். ஏன்னா அரசியல்வாதி வீட்டில் இருந்ததுனால எனக்கு தெரிஞ்ச விஷயத்த சொல்கிறேன். யாரை பார்க்கணும் யாரை விடுவோம் அப்படிங்கிறது தெரியும். ஆள்றதுக்கு முன்னாடி நாங்கள் யாரை பார்த்தோம், ஆட்சிக்கு வந்தப்புறம் யாரை பார்த்தோங்கிறது எனக்கு தெரியும். அதனால தான் நான் நல்லா அரசியல் பக்கம் போகவே இல்லை. இது நமக்கு சரிப்பட்டு வராதுன்னு விட்டேன். என்னுடைய சுபாவத்துக்கு சரிப்பட்டு வராது. ரெண்டாவது உணர்வாய் பேசிடுவேன்.
ஓப்பனாக பேசுறீங்க.
என்ன அவனோட சுற்றிக்கிட்டு இருக்கியாமன்னு கேட்டுப்பிடுவேன். அது எங்கள் அண்ணனுக்கே உண்டு. அரசியல் அவ்வளோ தூரம் வந்து தலைமை பதவியெல்லாம் ஏற்றுக்கிட்டு உக்காந்துக்கிட்டு இருந்தாங்க. உங்களை பார்க்கறதுக்காக நான் அவ்வளோ கஷ்டப்பட்டேன். என்னை பார்க்கறதுக்கு யார் யாரை காத்துக்கிட்டு இருக்கோம், உனக்கு நேரம் இல்லை. உன்னை பார்க்கறதுக்கு ஒரு நேரம் ஒதுக்கு, அப்போவா எல்லா நேரத்திலும் வந்து இது பண்ணி.
ஒட்டுமொத்த நடிகைகளுக்கும் பாஜக வந்து அடைக்கலம் கொடுக்குதா எப்படி சார்?
காலாவதியான நடிகர்கள் இன்னைக்கு மார்க்கெட்டில் இருக்கிற நடிகை யார் அவர் அவங்ககிட்ட போய் சேர்ந்துருக்காங்க. கௌதமி, இப்போ சொல்கிறீங்க மீனா, யார் எல்லாம் எங்கள் காலத்து நடிகைங்க, அவங்களெல்லாம் போட்டு கூப்பிட்டு வச்சுக்கிட்டு இருக்காங்க. அவர் சொல்லணும் amithsha கிட்ட, இதெல்லாம் முடிஞ்சு போன கேசு, எல்லாம் அந்த மூதாட்டிகளை சேர்த்துக்கிட்டு இருக்கிறாங்க.
இல்லை அதே
இன்னைக்கு பிரபலம், இன்னைக்கு வந்து பிச்சையாக இருக்கிற யாராவது போய் சேர்றாங்களா பாருங்க. அரசியலுக்கு வரமாட்டாங்க. அரசியல் ஊசி போனால் தான் இங்கே வருவாங்க.
கங்கனா ரணாவத்தெல்லாம் போயிருக்கேன் சார் bjp யில்.
கங்கனா ரணாவத்துக்கு படம் இல்லை, வந்த உடனே எல்லாம் முடிஞ்சு போச்சு. அவங்க கிட்ட பார்க்கறதுக்கு ஒன்றும் இல்லை. படுவேகமான நடிகையாக இருந்தாங்க. இஷ்டத்துக்கு அவருடைய படங்கள்லாம் பயங்கரமான படங்கள். அப்புறம் இன்னும் பார்க்கறதுக்கு ஒருத்தர் இல்லை. அப்புறம் அரசியலுக்கு போயிட்டாங்க. அப்புறம் ஒன்று ஒரு படத்தை விட்டு பார்த்தாங்க, ஒன்று தேர்லி என்ன இருக்குது அந்த அம்மா கிட்டன்னு போயிட்டாங்க. கவர்ச்சியே வந்து நீங்கள் முதல் படத்துலேயே முழு கவர்ச்சியும் காட்டிவிட்டீங்கன்னா அடுத்த படத்தில் யாரும் வரமாட்டோம்.
கொஞ்சம் கொஞ்சமாக முதல்ல நான் குடும்ப பெண்ணு கிளாமெல்லாம் காட்ட மாட்டாங்க வருது.
கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தான் வெறியேற்றணும். கிளேமர் நீங்கள் எப்போ நீங்கள் கிளேமருக்கு போகணுன்னா உங்களுக்கு மார்க்கெட்டு பிச்சுக்கிட்டு போயிடுச்சுன்னும் போது தான் நீங்கள் கிளேமருக்கே போகணும்.
அந்த கிளேமரும் வந்து எடுபடுற மாதிரியான கிளேமர் உங்ககிட்ட இருந்தால் தான் வருவாங்க. ஒரு நடிகை பற்றி சொன்னாங்க, படு கிளாமராக நடிச்சிருக்காங்க, கிளாமராக நடிக்கிறது அந்த அம்மா கிட்ட என்ன இருக்குதுன்னு கேட்டாங்க இன்னொரு நடிகை. அது மாதிரிலாம் இருக்குது. எந்த நடிகை கிளாமராக நடிக்கணுங்கிறது இருக்குதுங்க. இப்போ சாவித்திரி வந்து மழுங்கிற ஒரு படத்தில் நடித்தாங்க, மார்க்கெட்லாம் போயிடுச்சு, ஏறத்தாழ வறுமையினுடைய எல்லைக்கே போயிட்டாங்க. மழுங்கிற ஒரு மலையாள படம் தமிழில் வந்து மாமனாரின் இன்ப வெறின்னு தமிழில் டப் பண்ணி விட்டாங்க. படு கேவலமாக நடித்தாங்க, படு கேவலமாக நடித்தாங்க. தியேட்டரில் ஒருத்தர் எட்டி பார்க்கல.
செட் ஆகலை, கவர்ச்சி அதுக்கு செட் ஆகலை.
அந்த கவர்ச்சி காட்டுறதுக்கு உன்னை கவர்ச்சியாக நான் பார்க்க விரும்பலை. உன்னை பாசமலரில் பார்க்குறேன், உன்னை தேவதாசா பார்க்குறேன், உன்னை கவர்ச்சி நடிகை நான் பார்க்க விரும்பலை. நீ கவர்ச்சி காட்டுறதுல எனக்கு விருப்பம் இல்லை. ஒரு நடிகை வந்து திறந்து போட்டான்னா எல்லாம் வந்து பார்ப்பாங்கன்னு எதிர்பார்க்காதீங்க. இதெல்லாம் நான் செக்ஸாலஜிஸ்ட் முறையில் சொல்கிறேன். இதுக்கு மேலே பேசினாக்கா விசாகா கமிட்டில் இருந்து ஆளுக்கு வந்துருவாங்க.
ஆனால் அதே நடிகைகளுக்கு தானே சார் இன்னைக்கு இதே தமிழ்நாட்டுலாம் கோயில் கட்டின காலம்லாம் இருக்குல்ல சார்?
இது
கோயில் கட்டின காலம்லாம் இருக்குல்ல அதே நடிகைகளுக்கு,
குஷ்பு கோயில் கட்டதா சொல்கிறீங்க, எந்த இடத்துல கட்டினாங்க, யார் அர்ச்சகராக இருந்தாங்கன்னு எனக்கு சொல்லுங்க பார்க்கலாம்.
இதே திருச்சியில் கட்டினாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
சொல்கிறாங்கன்னு சொல்கிறீங்களோ, இந்த கோயில் இது வரல யாரும் காட்டினதே இல்லை. மிகைப்படுத்தி ஏற்றப்பட்ட கதைகள், அவ்வளோதான்
அதே செல்வாக்கு மிகுந்த சரத்குமாருக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கலையே சார். இப்போ நேற்று போய் மீனா பார்த்துருக்காங்க, அடுத்து வந்து பொதுச் செயலாளர் போஸ்டிங் வரை கொடுக்க போறாங்க அப்படின்னு சொல்றாங்க.
சார். அதைத்தான் சார் சொல்கிறேன். நீங்கள் வந்து உதார் விட்டுக்கிட்டே வந்தனா தெரியுமா வந்தனா தெரியுமான்னு சொல்லிக்கிட்டே இருக்கணுமே ஒழிய வந்துடக்கூடாது. வந்தால் என்னவோ பண்ணிடுவான் போட்டிருக்கிற மாதிரி ஒரு பயத்திலேயே வச்சுக்கிட்டு இருக்கணும். கட்சியை வச்சுங்க, பெரிய உங்களுக்கு ஜாதி பண்ணின்னு எல்லாமே இருந்தது. பெரிய இடத்து சொந்தக்காரன் வேற, ஓ எல்லாமே அவருக்கு எல்லாமே இருந்தது. வந்தார், கட்சியை ஆரம்பித்தார். நீங்கள் கட்சியை வந்து அவ்வளோ தூரத்துக்கு வந்து உடனடியாக வெளிப்படுத்திடுவீங்க. எனக்கு 50 இடங்களில் போட்டியிட வாய்ப்பு கொடுக்க வேண்டும், எனக்கு தொகுதி 50 இடங்கள் 50 தொகுதிகளை ஒதுக்குங்கள்னு ஒரு சத்தம் போட்டார், கொடுத்து விட்டாங்க. கட்சியில் 50 பேர் இல்லை. திருப்பி சரண்டர் பண்ணார். அன்னைக்கு நிக்காலி சீட்டை கொடுத்துட்டாங்க, 50 சீட்டு கொடுத்து விட்டாங்க. நிற்க வைக்கிறதுக்கு ஆள் இல்லை. இன்னைக்கு பல தலைவர்கள் அந்த மாதிரி தான் இருக்கான். பெரிய மூணாவது கட்சி பெரிய கட்சியெல்லாம் சொல்றீங்களா, 50 பேர் சீட்டு கொடுத்து பாருங்கள், நிற்கிறதுக்கு ஆள் கிடையாது, சரண்டர் பண்ணிடுவாங்க. நீங்கள் வந்து மிகைப்படுத்தி சொல்கிறது தான்.
இல்லை, மிகைப்படுத்தி சொல்லல சார். இப்போ நடிகைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுது இதே BJPயில். ஆனால் நடிகர் சரத்குமாருக்குலாம் ஒன்றுமே தாண்ட முடியாது சார்.
அதை தாங்க சொல்கிறேன். சரத்குமார் வந்து 50 இடத்துக்கு கொடுத்த போது அவருக்கு நிற்க வைக்கிறது கூட ஆள் இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு, உன் பவுசு தெரிஞ்சு போச்சு இல்லை. அதுக்கப்புறம் உங்களை யார் சட்டை பண்ணுவா? 50 பேர்த்த கூட சேர்த்த முடியாத ஒரு ஆள் நீன்னு. அதனால தாங்க இன்றைக்கி வந்து அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறெல்லாம் ஈவெண்ட் மேனேஜர்கிட்ட கொடுத்துட்றான். எவ்வளோ பேர் சார் வேணுங்கிறாங்க. தமிழ்நாட்டில் ஒரு நம்பர் இருக்குது, 1.5 கோடிங்கிறது. எவன் கூட்டம் போட்டாலும் 1.5 கோடி பேர் கூடினார்கள் அப்படின்னு நீங்கள் போட்டுருவீங்க. விஜய்க்கு 1.5 கோடி, பாமக வந்து மகாபலிபுரத்துக்கு 1.5 கோடி. இப்போ முருகன் கோயில், முருகன் இது மாநாட்டில் பார்த்தீங்கன்னா 1.5 கோடி. அது எப்படி அந்த 1.5 கோடி, அந்த 1.5 கோடி பேர் 1.5 கோடி ஃபிக்ஸடாக இருக்கான்.
கரெக்டாக இருக்குது 1.5 கோடி.
அவன்கிட்ட கொடுத்துட்டு அவன் எல்லா கூட்டத்துக்கும் அவனே தான் போகிறான்.
ஈவென்ட் மேனேஜர்
அந்த ஈவெண்ட் மேனேஜர் அவங்களே தான் கூப்பிட்டு வர்றான். அதில் நானும் இருக்கேன். ஒரு கட்டிங்கு ஒரு 100 ரூபாய், ஒரு பிரியாணி, அவ்வளோதான். அந்த அந்த 100 ரூபாய் வந்து 150 ரூபாய் கொடுத்தாக்க உங்கள் கூட்டத்தை விட்டு அந்த கூட்டத்துக்கு போயிடுவேன். இது இப்போ எங்கள் ஊழியர்கள்லாம் இங்கே இருக்காங்க. ஈவெண்ட் மேனேஜர் இங்கே வந்து எங்கள் முன்னாடியே பேசிட்டு போவாங்க.
எவ்வளோ பேமெண்ட்டு, என்ன வேணும்,
ஏடா நேற்று அந்த மீட்டிங் போனே என்ன எப்படி இருந்தார்? இல்லை சார், அந்த மீட்டிங் போனால் போகிற வழியில் பார்த்தா ஒரு 50 ரூபா அந்த கூட்டத்துக்கு கொடுத்தாங்க, நாங்கள் அதுக்கு போயிட்டோம் சார். இன்றைக்கி கல்யாண இது மாதிரி தாங்க. பொதுக்கூட்டம் நடத்துறதுனால தான் நீங்கள் ஈவெண்ட் மேனேஜர்கிட்ட சொன்னால் உங்களுக்கு ஆளுங்களை கூப்பிட்டு வந்து விட்டுறாங்க. சில ஈவெண்ட் மேனேஜர் இருக்காங்க, ரொம்ப பிரமாதமாக இருக்குது. நீங்கள் பேசுகிற பேச்சில் எந்த இடத்துல கைத்தட்டுன்னு சொல்லிட்டீங்க, குறித்து கொடுத்துட்டீங்கன்னா கைத்தட்டத்துக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்துட்றோம்.
ஓ ஸ்கிரிப்ட் உள்பட
அப்படியே இருக்குது. இது வந்து நான் ஒன்றும் புதுசாக சொல்லலை. சார்ல்ஸ் டிக்கன்ஸ் என்ற ஒரு பிரபல ஆங்கில நாவலாசிரியர் இருக்கார். அவருடைய பிக்விக் பேப்பர்ஸில் வரும் எலெக்ஷன் எப்படி நடத்துகிறாங்கன்னு 200 வருஷத்துக்கு முன்னாடி எழுதியிருக்கார். அந்த பிக்விக்கு பின்னாடி நின்றுட்டு பாரு, தலைவர் பேசுவார். கரெக்டான இடத்துலலாம் கை தட்டிட்டு இருப்பாங்க. அந்த தலைவருக்கு ஆச்சரியமா இருக்குது, எப்படின்னா கரெக்டாக பிக்விக் பின்னாடி நின்றுக்கிட்டு தலைவர் ஜோக் அடிச்சிருக்காரு, அது நல்லா பேசியிருக்காரு, அந்த தொப்பியை தூக்குனா கை தட்டணும்னு சொல்லி கொடுத்துருப்பார்.
சைகை சைகை காட்டுறது, மூக்க சொல்லிட்டு அப்படிங்கிறது,
கை சைகை. அது இதை படிச்சுட்டு நான் கல்லூரியில் படிக்கும்போது அந்த வேலையை நான்லாம் பண்ணியிருக்கேன். நான் இப்போ ட்ராமாவெல்லாம் போடுவேன், வில்லுப்பாட்டெல்லாம் இது பண்ணுவேன். வில்லுப்பாட்டு வந்து அதாவது புத்தி உள்ளவன் இருந்தானாக்கா செருப்பில் அடிச்சு என்ன வெளியே தோத்திடுவான், அந்த மாதிரி போர் அடிக்கும். ஆனால் எங்கள் ஆளுங்களும் எல்லா இடத்துலையும் ஹால் பூரா பரப்பி வச்சுருப்பேன்.
அங்கங்கே உட்கார வச்சிருக்கிறது.
அந்த சீனிவாசன் என் ஃப்ரெண்டு இருப்பார், அவர் பக்கத்தில் உட்காந்துருப்பார். அப்படி அந்த கை இப்படி ஆட்டினா கை தட்டணும்னு அர்த்தம். நீலகண்டன் ஒரு என்னுடைய ஃப்ரெண்டு கூட்டத்தில் அப்படிம்பா, ஏதோ ஜோக்கடிச்சா போட்டுருன்னு எல்லாரும் சிரிப்பானுங்க. அதே தான் இன்னைக்கு ஒரு அரசியல் கட்சி தலைவர் ஒரு ஜோக் அடிச்சாலும் பகாஹாஹா பகாஹாஹான்னு ஒரு 10 பேர் சிரிச்சுக்கிட்டு இருப்பான். பார்த்துருக்கீங்கல்ல? இதெல்லாம் ஏற்பாடு பண்ணி கூப்பிட்டு வர்றது தான். என்கிட்ட காசு இல்லை,
சிரிக்கலாம் இப்படி பார்க்க முடியாது, சிரிங்கடா பொண்ணு.
என்கிட்ட காசு இல்லை, இருந்தாலும் பண்ணலாம். நானும் ஒரு கட்சி ஆரம்பிச்சேன், 10 பைசா இல்லை.
ஆனால் இன்னைக்கு ஒரு நல்ல வாய்ப்பா இருக்குல்ல சார். இப்போ நீங்க சொன்ன மாதிரி வாய்ப்பு இல்லாத நடிகைக்கெல்லாம் இன்னைக்கு ஒரு கட்சி அடைக்கலம் கொடுக்குதுன்னா அது பெரிய இதுதானே.
ஏதோ ஒரு சந்தோஷம்தான். நடிகை கூட இருந்தேன்னா அவங்களுக்கும் முன்னாள் நடிகையோட ஒரு போஸெல்லாம் ஃபோட்டோலாம் எடுக்கிறது அதெல்லாம் ஒரு சந்தோஷம் தானே.
கண்டிப்பாக சார், தொடர்ச்சியாக சந்திப்போம். மிக்க நன்றி சார்.